சிற்றம்பலம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்னெதிரெழுந்த அத்தல் ஆனந்த புத்தடிவோ புண்மை தீட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் நண்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகிய பாடார் நம் சிவனை இத்தனையும் வேண்டுவோர் எமக்கேல் ஒரும்பாவாய்.
ஆமா, ஒரு பொண்ணு ஹைட் கம்மியா இருக்கு.
ஒன்றித்தில நகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிழிமொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடல்லவா சொல்லுக அவ்வளவும். கண்ணத்துயன்றனை காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்த வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துருக உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து என்ன குறையில் துயிலேலோரும் பாவாய்.
இதுலயே ஓட்ட போட்டான்னா அப்படியே உட்காந்து வலையிலே ஓட்ட போட்டான். பெஸ்ட். கல்லு வச்சுக்கணும்.
தலையினை நான் போல் அறிவோம் என்றுள்ள பக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படரீகடதிரவாய் ஞானமே விண்ண பிரபே அறிவறிவான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளே சீலம்பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடுனோ உணராய்கான் ஏலக்குழலி பரிசே ஒரும்பாவாய். வானே திங்களை நாளை வந்து எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை புகராதின்னும் புலந்தின்றோ வானே நிலவே புறவே அறிவேறிவான் வான்பார் கடல் பாடி வந்தோர்க்கு வாய் தரவாய் ஊனாய் உருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கு தன்கோனை பாடேலோரும் பாவாய். அன்னே இவையும் சிலவோ பலாமலர் உன்னக்கரியன் ஒருவன் இளஞ்சீரன் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் திறப்பாய். தென்னார் முன்னாதீதே மெழுகப்பாய் என்னாய் என்னரை நமுதொன்றும் சொன்னோம் கேள் வெவ்வேறென்றும் துயில்விதியோ வண்ணஞ்ச பேதையர்வோர் வாடாகடத்தியால் என்ன துயிலின் பரிசேலோரும் பாவாய்.
மொத்த பசங்க வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறீங்க. இவங்க ஆள் இல்லாம அவன் கஷ்டப்படுறான்.
கோடி சிலம்ப சிலம்ப குருகங்கும் எழில் எம்ப எம்ப வெத்தெங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருளை பாடினோம் கெட்டிலையோ ஏழை பங்காளனையே பாடேலோரும் பாவாய். உன்னை பழம் பொருட்டு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன்னடியா சீரடியா தாழ் பணிவோம் அங்கவர்க்கு பாங்காவோம் அன்னவரே ஆவார் உன்னபிரான் அணி அன்னவரேம் கணவராவார்.
சென்னை அதுதான் டீசல் போடுறேன், பெட்ரோல் அது டீசல் போடுறேன் பாருங்க.
உகந்து சொன்ன பரிசே தொழும் பணி செய்வோம் இன்ன வகைய மக்கள் நல்குதியோர் என்ன குறையில் ஏழோரும் பாவாய்.
லீவா?
பாதாளம் எழினும் சீர்சற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடியும் பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓதவுலா ஒரு தோழன் கோயில் குலத்தரன் கோயில் பிள்ளைகால் யாதவன் ஊர் யாதவன் பேர் ஆருற்றார் ஆர் அயலார் யாதவனை பாடும் பரிசேலோரும் பாவாய்.
ரோடு சுத்தம் அதுக்குள்ள நீ வந்துருவ. இறங்கும் போது கரெக்டாக வந்துடும்.
திருச்சிற்றம்பலம். மொய்யால் தடம் கொய்கு புக்கு பூவேரென்ன கையால் குடைந்தும் குடைந்தும் கடல் பாடி ஐயா வாழ்ந்தடிவோம் வாழ்ந்தாங்கான் செல்வா வெந்நீராடி செல்வா சிறுமருங்கள் மையா தடந்தை மணவாளாய் ஆட்கொண்டருளும் விளையாட்டி உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தைந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோரும் பாவாய்.
நான் மட்டும் லைட்டா அப்படி.
ஆர்த்த பிறவி துயர்களெல்லாம்
ஆயில் ஊற்றணுமா?
இல்ல இருக்கு, ஜோ- ஜ- ஜோதி இருக்கு.
ஆர்த்தாடும் தீதன் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிபானும் குவலையும் எல்லாமோ காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தைகள் பேசி வலைச்சலைகள் ஆர்புறவச் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்தி திகழும் பொய்கை உடந்துடையான் பொன்பாதம் ஏத்தி இறைஞ்சினை நீராடே எல்லோரும் பாவாய்.
இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறேன். கெட்டா தர அஞ்சு நாள்ல நீ தான் இந்த வருஷத்துல இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா நீ ராஜ நல்லா நாளை பிரகாசமா எரியலாம்.
பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரபத்தால் அச்சத்தால் தங்கள் மலம் கழுவந்து சாதனினால் எங்கள் பிராட்டியும் எம் கோன்றிசைந்து பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து சங்கச் சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப பொங்கைய பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடே லோரும் பாவாய்.
ஃபாரின் மினிஸ்டர் அது பாலாஜி கொடுக்குறான். தம்பி, இந்த முகத்தை ஜோதியோட அவன் முகத்துல நீ ரொம்ப ஜோதியா இருக்குதே. விஷயமே அதான். இன்னைக்கு வேற
விபூதி வைடா, விபூதி வைடா, விபூதி ஐரிட்டு வாங்கி விபூதி வைடா.
காதார் குழையாட பைம்புன் கடனாட கோதை குழலாட
டேய்,
வாய்ஸ் மெசேஜ் போட்டுரு, எங்க இருந்தாலும் ஊருக்கு வர வேண்டும்.
வண்டியின் குழாமாட சீத புனலாட தில்லை சிற்றம்பலம்பாட வேத பொருள்பாடி அப்பொருளா பாபாடி சோதி திறம்பாடி சூர்கொண்டை தார்பாடி ஆதி
வேற பஞ்சாயத்து
இதெல்லாம் அதனால அவ்வளோ வந்தாச்சு.
திறம்பாடி அந்த மாபாடி வேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய் வளர்த்தல் பாதத்திறம்பாடி ஆடேலோரும் பாவாய்.
அது இதே வயலில் வச்சுக்கான் கழிச்சுட்டா அவ்வளோ பில்லு போட்டோம். ஆயிருக்காது அதே
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் ஒவ்வாறை சித்தம் கலிகூற நீரொரு கால் நெடுங்காரை கண்கணிப்ப வாரொரு கால் வந்தன யார் விண்ணோரை தான் பணியார் பேரறி அறிங்கனமே பித்தர் ஒருவர் ஆம் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகதான் வாருருவ வாயார நான் பாடி ஏருருவ
கொஞ்ச நேரம் கழிக்கணும். கழிச்சா கூட நீங்கள் மற்ற வெட்டணும் போல இருக்கு. ஒன்றா ஒட்ட முடியுமா? இந்த நல்லா இருக்கும்.
அதான் இன்னைக்கு சொல்ல ஆளுக்கு கட்டுறோம் பார்த்தீங்களா?
பூம்புணல் பாய்ந்தாடேலோரும் பாவாய்.
இப்போ அவன் வந்து கரெக்டாக அறுத்து விட்டு போயிட்டானா திருப்பி ஆளுக்குறா வயசு கட்டுறோம் வேற.
முன்னை கடலை சுருக்கி எழுந்துடையான் என்னை திகழ் நம்மை ஆளுடையாயிற்றின் முன்னை பொழிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்ன சிலம்ப சிலம்ப திருப்புருவம் என்னை சில குலவியாளுடையான் தன்னில் பிரிவிழா என்கோன் என்பவர்க்கு முன்னியவன் நமக்கு சுரக்கும் இன்னருளே என்னை பொழியாய் மழையேலோரும் பாவாய். வாசிப்பா. திருச்சிற்றம்பலம். சங்கவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததார் என்பதன் பாலதாக கொங்கை நம்மை கோதாட்டி இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன் அங்கன் அரசன் அடியார்க்கு அருமுதை நங்கள் பெருமான் நலம்பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரும்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிருந்து விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவிக் கதிரொந்து காருறப்ப தன்னார் ஒளிமயங்கித் தாரைகள் தாமகளா பெண்ணாகி ஆணாய் பெறங்கொழி சேராகி விண்ணாகி மண்ணாகி தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாம் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரும் பாவாய்.
அதுண்ணா நீ பார்த்துட்டு இப்போ நாங்களாம் அதுலாம் என்ன இல்லையா?
வாசிக்க.